நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான UDID கார்டு எப்போது பயன்பாட்டுக்கு வரும் என்பதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முன்னர் ஏழு வகையான மாற்றுத்திறனாளிகள் மட்டுமே தமிழகத்தில் இருந்தனர். இந்தியா முழுவதும் அங்கீகரிக்கப்பட்டிருந்தனர். ரெண்டாயிரத்தி பதினாறு மாற்றுத்திறனாளிகள் சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு எட்டு வகையான ஊனத்தை இருபத்தி ஒரு வகை ஊனமாக ஒன்றிய அரசாங்கம் அதிகப்படுத்தியது. இப்படி அதிகப்படுத்துகிற போது எந்த வகையான ஊனத்திற்கு எத்தனை சதவீதம் போட வேண்டும் என்கிற புதிய அரசாங்க கெஜெட்டையும் வெளியிட்டது. அது மட்டும் இல்லாமல் நாடு முழுவதும் செல்லத்தக்க வகையில் அவர்களுக்கு யூனிக் டிசேபிள்டு ஐடி கார்டு என்று சொல்லக்கூடிய UDID கார்டையும் வழங்கும் பணியையும் தொடங்கினார்கள். ஆனாலும் கூட திட்டம் தொடங்கப்பட்டு எட்டு ஆண்டுகள் கடந்த பின்னரும் இன்று வரை தமிழகம் உள்ளிட்ட பல மாநிலங்களிலே இந்த திட்டத்தை முழுமையாக நிறைவேற்ற முடியவில்லை. தமிழகத்தில் கூட அறுபது எழுபது சதவீதம் பேருக்கு மட்டுமே UDID கார்டு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. பாக்கியுள்ள முப்பது சதவீதம் பேருக்கு இன்னும் UDID கார்டு வழங்கப்படவில்லை. இது ஒரு புறம் இருக்க, ஒவ்வொரு முறையும் மாற்றுத்திறனாளி அலுவலகத்திலிருந்து UDID கார்டை வாங்குங்கள், UDID கார்டை வாங்குங்கள் என்று சொல்வதும், வங்கிக் கடன் கேட்க சென்றால் UDID இருந்தால்தான் வங்கிக் கடன் கொடுக்கும் கொடுப்போம் என்று சொல்வதும், அலிம்கோ போன்ற நிறுவனங்கள் மாற்றுத்திறனாளிக்கான உபகரணங்கள் வழங்குகின்ற போது UDID கார்டு இருந்தால்தான் நாங்கள் கொடுப்போம் என்று சொல்வதும், இப்படியாக பல துறைகளிலும் UDID கார்டு என்பது கட்டாயப்படுத்தி வருகிறார்கள். இப்படி கட்டாயப்படுத்தி வரக்கூடிய சூழ்நிலையிலே மாற்றுத்திறனாளிகள் மிகுந்த கஷ்டப்பட்டு, இன்னல் பட்டு, துன்பப்பட்டு இந்த UDID கார்டை மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்தில் பதிந்தும், பக்கத்தில் கூடிய இ சேவை மையங்களில் பதிந்தும் ஏதோ ஒரு வகையில் அவர்கள் பெற்றுவிட்டார்கள். எழுபது சதவீதத்துக்கு மேல் மாற்றுத்திறனாளிகள் UDID கார்டு பெற்ற பிறகும் கூட இன்று வரை குறிப்பாக தமிழகத்தில் இந்த UDID கார்டை பயன்படுத்தி என்னென்ன சலுகைகளை பெறலாம், என்னென்ன திட்டங்களை அமல்படுத்தலாம் என்று இன்றைக்கு வரை மாநில மாற்றுத்திறனாளிக்கான ஆணையரகமோ தமிழக அரசோ எந்த விதமான அறிவிப்பும் வெளியிடவில்லை. குறிப்பாக பேருந்து பயணம் எடுத்துக்கொண்டால் பேருந்துகளிலே மாற்றுத்திறனாளிகள் பயணிப்பதற்கு ஏற்கனவே மா மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டையினுடைய நகலை கொடுத்து பயணம் செய்கிறோம் கால் பங்கு கட்டணத்திலே. நகர பேருந்துகளிலே அந்த அடையாள அட்டையை காண்பித்தால் போதும், இலவசமாக நாம் பயணிக்கலாம். இது மாற்றுத்திறனாளிக்கு. மாற்றுத்திறனாளியுடைய பாதுகாவலர் பயணிப்பதற்கென தனியாக ஒரு விண்ணப்ப படிவம் வாங்கி அதில் மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை எண்ணை எழுதி அதில் மருத்துவர் கையெழுத்து போட்டு கொடுக்கிற போது அந்த நகலை கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் தொலைதூர பேருந்துகளிலே நம்முடைய பாதுகாவலருக்கு கால்பங்கு கட்டணத்திலும் மாற்றுத்திறனாளிகள் கால்பங்கு கட்டணத்திலும் செல்லலாம். அதே போல் நகர பேருந்துகளிலே பாதுகாவலர் இலவசமாக செல்லலாம்.
இப்படி ஒரு நிலைமை இருக்கிறது. ஆனால் பல மாற்றுத்திறனாளிகள் இந்த UDID கார்டை பேருந்து நடத்துநரிடம் காண்பித்து இதான் மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட், இதான் மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட்னு சொன்னதன் அடிப்படையில் போக்குவரத்து துறையிலிருந்து எந்த விதமான உத்தரவும் வராத சூழ்நிலையில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் நடத்துனர்களுக்கும் ஒரு மோதல் போக்கை தவிர்ப்பதற்காக வாய்மொழி உத்தரவாக UDID கார்டு இருந்தாலும் வாங்கி கொண்டு நீங்கள் பேருந்துகளில் மாற்றுத்திறனாளிக்கு கால் பங்கு கட்டணத்தை கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு வரை முழுமையாக தமிழ்நாடு முழுவதும் எந்த துறையிலிருந்தும், குறிப்பாக நம்முடைய மாற்றுத்திறனாளி துறையிலிருந்து UDID கார்டை பயன்படுத்தி என்னென்ன திட்டங்களை அனுபவிக்கலாம், என்னென்ன விஷயங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம், என்னென்ன சலுகைகளுக்காக இதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று எந்த விதமான அறிவிப்பும் வரவில்லை. குறிப்பாக போக்குவரத்து துறையில் வரவில்லை. ஏன் போக்குவரத்து துறையை ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் அப்படின்னா, போக்குவரத்து துறையில் நாம் கால் பங்கு கட்டணத்தில் பயணிக்கிற போது மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை கொடுக்கிற போது அதில் மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை எண் ஐந்து எண்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும். முதல் பக்கத்தில் ஃபோட்டோ இருக்கும், ஃபோட்டோ கீழே எந்த மாநிலம்ங்கிற குறியீடு இருக்கும், டிஎன்கிற குறியீடு இருக்கும். அதுக்கப்புறம் மாவட்டத்தினுடைய குறியீடு டிஜி அல்லது டிஆர்ஐ அப்படிங்கிற மாதிரி குறியீடு இருக்கும். அதுக்கப்புறம் என்ன வகையான ஊனம் இருக்கும். அதுக்கடுத்து ஒரு ஐந்து இலக்கங்கள்லே அல்லது நான்கு இலக்கங்கள்லே ஒரு எண்ணானது குறிக்கப்பட்டிருக்கும். அதே எண் தான் நாம் பாதுகாவலருக்கு வாங்கக்கூடிய பஸ் பாஸ்லையும் அந்த எண் தான் குறிக்கப்பட்டிருக்கும். ஆக மாற்றுத்திறனாளிக்கான பழைய அடையாள அட்டை பயன்படுத்தி செல்லுகிற மாற்றுத்திறனாளிகள் தனியாக செல்லுகிற போது மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டையும், துணையாளரோடு போகிற போது அந்த துணையாளர் பாசையும் கொடுத்து போயிட்டுருக்காங்க. இப்போ UDID கார்டை பயன்படுத்துங்கிற போது என்ன ஒரு சிக்கல் வருது? மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டையிலே பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற ஒரு எண் போடப்பட்டிருந்தால் அதே எண் துணையாளர் பாசிலும் போடப்பட்டிருக்கும். ஆனால் UDID கார்டை பயன்படுத்தி பேருந்தில் பயணம் செய்கிற போது UDID கார்டு நம்பர் பதினாறு இலக்கங்களில் இருக்கும். ஆனால் பாதுகாவலர் பாஸில் அஞ்சு இலக்கம் இருக்கும். அந்த எண்ணுக்கும் இந்த எண்ணுக்கும் வித்தியாசம் இருக்கும். அந்த எண் வேற மாதிரி இருக்கும், இந்த எண் வேற மாதிரி இருக்கும். அப்போ பாதுகாவலரை அனுமதிக்காத ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். ஆக தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய வேண்டுகோள், உடனடியாக UDID கார்டை பயன்படுத்தி என்னென்ன திட்டங்களை எல்லாம் பயன்பெறலாம், என்னென்ன திட்டங்களுக்கெல்லாம் சலுகைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் என்பன உள்ளிட்ட தகவல்களை உடனடியாக அறிவிக்க வேண்டும். குறிப்பாக போக்குவரத்துறை சார்பில் இதற்கான வழிகாட்டும் நெறிமுறைகளை வகுக்க வேண்டும். UDID கார்டை பயன்படுத்தி ஒரே பாஸை பயன்படுத்தி, இப்போ ரயில்வேல எப்படி செஞ்சுருக்காங்க? ரயில்வேல வந்து பார்த்திங்கன்னா ஒரே பாஸ் தான். நம்ம கொடுக்குற போது ஒரு டிக்கெட் வேணுமா ரெண்டு டிக்கெட் வேணுமான்னு அவங்களே கேட்பாங்க. ஒரு டிக்கெட் வேணால் ஒரு டிக்கெட் கொடுத்துருவாங்க, ரெண்டு டிக்கெட் வேணால் ரெண்டு டிக்கெட் கொடுத்துருவாங்க, கால் பங்கு கட்டணத்தில் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி UDID கார்டை மட்டுமே பயன்படுத்தி பாதுகாவலருடன் வேண்டுமானாலும் சென்று கொள்ளலாம் அல்லது தனியாக வேண்டுமானாலும் சென்று கொள்ளலாம் என்கிற உத்தரவு வந்தால்தான் இந்த குழப்பம் தீரும். அப்படி இல்லாத சூழ்நிலையில் கண்டிப்பாக பாதுகாவலரோடு செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை மிகுந்த கவனத்தோடு நாங்கள் தமிழக அரசுக்கு சொல்லிக் கொள்கிறோம். ஒவ்வொரு நாளும் பேருந்தில் பயணிக்கின்ற மாற்றுத்திறனாளிகள் படுகின்ற இன்னல்களும் துன்பங்களும் ஏராளமாக இருக்கின்ற சூழ்நிலையிலே தயவு செய்து தமிழக அரசு உடனடியாக UDID கார்டை உடனடியாக அமல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த காணொலியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த காணொலியை பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.